இப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு அடிப்படை விஷயங்களை ஹலால் ஹராமுடைய சட்டங்கள் நமக்கு தெரியணுமா இல்லையா? ஹலால் ஹராமுடைய சட்டம் பேச்சுல ஹலாலும் இருக்குது, ஹராம் இருக்குது. அப்ப எதை பேசணும் எதை பேசக்கூடாது, எது ஹலால் எது ஹராம் தெரியணும். பார்வையில ஹலால் ஹராம் சட்டம் இருக்குது, எதை பார்க்கணும் எது பார்க்க கூடாது தெரியணும் நமக்கு. கேட்கறதுல ஹலால் ஹராம் சட்டம் இருக்குது, எதை கேட்கணும் எதை கேட்கக்கூடாது தெரியணும். ஒருத்தர் ஒட்டு கேட்கலாமா? காது இருக்குது, ஒட்டு கேட்கலாமா? ஹலால் அது ஹராம். ஒட்டு கேட்டார் ஒருத்தர், அவரு ஒரு விஷயத்தை ஆராய்ஞ்சிட்டார். அப்போ ஒருத்தருடைய மானம் சம்பந்தப்பட்ட விஷயம், அது நடந்தது உண்மை. இவர் ஒட்டு கேட்டது ஹராம், இதை போய் வெளியில் பேசுறார், புறம் பேசுறது இல்லையா அது? அப்போ பேச்சில் ஹராம். அல்லது ஒளிஞ்சிருந்து பார்க்கிறார், அப்ப என்னாச்சு? பார்வை ஹராம். எந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வீ ஒரு வீட்டுக்கு போய் கதவை தட்டினா கூட கதவுக்கு நேரா நிற்க கூடாது. நம்ம சலாம் சொல்லி கதவை தட்டினா கூட கதவுக்கு நேரா நிற்க கூடாது. ஏன்னா அவங்க இப்படி கதவை திறக்கும் போது உள்ள இருக்க தெரிஞ்சு. ஆகவேதான் அதப், நம்ம மார்க்கத்தை கற்றுக்கொள்றதுல என்ன, இந்த அதவை கற்றுக்கொள்றோம். இது நமக்கு மார்க்கத்தின் ஒழுக்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டிய அடிப்படை கல்வி இது. ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் தெரியணுமா தெரியாதா? ஒரு வீட்டுக்கு போய் நம்ம கதவை தட்டுறோம்னா சலாமுடைய சட்டம் தெரியணும், கதவை தட்டும் போது எப்படி தட்டணும்னு தெரியணும், அடுத்து நிற்கும் போது எப்படி நிக்கணும்னு தெரியணும், அதுவும் பேசும்போது எப்படி பேசணும்னு தெரியணும். அங்க பேசும்போது பெண்கள் தான் பேசுறாங்க, எப்படி பேசணும்னு சட்டம் தெரியணும். அங்க இருந்து அங்க பேசக்கூடிய பெண்ணுக்கு சட்டம் தெரியணும். கதவை தட்டக்கூடிய ஒரு ஆணுனா எப்படி பேசணும் தெரியணுமா தெரியாதா? தெரிஞ்சிருக்கணும். அப்ப இந்த கல்வி எல்லாம் ஒவ்வொரு முஸ்லிமுக்கான அடிப்படை கல்வி. அப்போ கதவின் வலது பக்கமோ இடது பக்கமோ தள்ளி நிக்கணும், எதிரில் நேரா நிக்க கூடாது. வீட்டுக்குள்ளே இருந்தாலும் நமக்கு சட்டம் தெரியணும். வீட்டுக்கு பல கதவு இருக்குது, பாத்ரூமுக்கு கதவு இருக்குது, சமையல் அறைக்கு கதவு இருக்குது, பெட்ரூமுக்கு கதவு இருக்குது. எல்லா கதவும் ஒன்றா நமக்கு இல்ல. பாத்ரூமுக்குள்ள இருக்கிறவர் அவரே கதவை பூட்டுவார். சமையல் அறையில் கதவே இருக்காது. பெட்ரூம்ல சில நேரத்துல கதவு பூட்டப்படலாம், பூட்டப்படாமல் இருக்கலாம். அப்ப கதவு மூடி இருக்குது, பூட்டப்பட்டதா பூட்டப்படலையா தெரியாது. உள்ள இருக்கிறாங்க, உமா வாப்பா இருக்கிறாங்க, அல்லது வெறும் உமா தான் இருக்கிறாங்க. நாம போறோம், வீட்டுக்குள்ளதான் இருக்கோம், நாம புள்ளதான். ஆனா அவங்க கதவு மூடி இருக்கிறாங்க, நாம கதவை தட்டணும், அவங்க அனுமதி கொடுக்கணும். அதுக்கு பிறகுதான் நம்ம உமாவுடைய வீடு தான், உமாவுடைய ரூம் தான், அவங்க அனுமதி கொடுக்கணும். யார் தான் இருக்கட்டும், நம்முடைய சகோதரிக்கு ஒரு ரூம் இருக்கும், நம்முடைய அக்காவுக்கோ தங்கச்சிக்கோ, அவங்க கதவு மூடி இருக்கிறாங்க, கதவை தட்டணும். இது ஒரு ஒழுக்கம். இந்த சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். இது ஒரு முஸ்லீம் கடமை.
நினைச்ச நேரத்துல இது பண்ண முடியாது, நினைச்ச நேரத்துல கதவை திறந்துட்டு ஓட முடியாது, உள்ள போக முடியாது. மார்க்கத்தில் ஒழுக்கங்கள் இருக்கு. இது எல்லாத்திலும் இந்த ஒவ்வொன்றிலும் ஆஹா நான் இந்த அதவுகளை கற்றுக்கொள்ளணும், இந்த அஹ்லாக்கை கற்றுக்கொள்ளணும், என்னுடைய அகீதாவை கற்றுக்கொள்ளணும். நான் வியாபாரம் பண்ண போறேன், வியாபாரத்துக்கு எனக்கு நான் சட்டம் தெரியணும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல அவங்க ஆட்சியில இருக்கும்போது மார்க்கெட்டுக்கு போய் ஒருத்தர் புதுசா ஒருத்தர் நிக்கிறான்னு வைங்க, வியாபாரம் பண்றதுக்கு ஏதோ பொருளை விற்கிறன்னு நிக்கிறான்னு வைங்க, உடனே அதிகாரிகள் பார்ப்பாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவில பார்ப்பாங்க. பார்த்துட்டு நீங்க யாரை கேட்டு அனுமதி கேட்டு வந்து நின்ற வியாபாரத்துக்கு இங்க அப்படின்னு கேட்பாங்க. அவரு கேட்பாரு, நான் என்ன செய்யணும் அப்படின்னு. உனக்கு திஜாரத் வியாபாரத்துடைய சட்டங்கள் தெரியுமான்னு கேட்பாங்க. நான் சில கேள்வி கேட்கிறேன் பதில் சொல்லுன்னு சொல்லுவாங்க. உமர் கேட்பாங்க, உனக்கு யார் பர்மிஷன் கொடுத்தது இங்க வியாபாரம் பண்றேன்னு வந்து நின்றுருக்க? உனக்கு வியாபாரத்துல ஹலால் ஹராம் சட்டம் தெரியுமா? என்ன விற்க போற? நான் இதை விற்க போறேன். எப்படி விற்ப அப்படின்னு கேட்பாங்க. சரி, இதுல இதுல குறைகள் இருந்தா நீ என்ன செய்வ அப்படின்னு கேட்பாங்க. மறைப்பியா சொல்லுவியா? போ, போய் நல்லா உலமாக்கள்கிட்ட சஹாபாக்கள்கிட்ட போய் வியாபாரத்தை பத்தி எனக்கு சொல்லி கொடுங்கன்னு சட்டங்கள் கேட்டு படிச்சுட்டு வான்னு அனுப்பிச்சு விடுவாங்க. அங்க இருக்கக்கூடிய உலமாக்கள் அவருக்கு சிபாரிசு செய்யணும், இவருக்கு நான் இவ்வளவு சட்டங்களை சொல்லி கொடுத்துருக்கிறேன், இவர் மார்க்கத்துடைய வியாபார சட்டங்கள்லாம் இவருக்கு தெரியும், இவருக்கு அனுமதி கொடுங்கன்னு பரிந்துரை செய்யணும். இந்த பரிந்துரைக்கு பிறகுதான் மதீனாவுடைய மார்க்கெட்ல ஒருத்தர் வியாபாரமே பண்ண முடியும். அப்போ என்ன லைசன்ஸுங்கிறது இன்னைக்கு வந்து நீ எதை வேணா பண்ணிக்க, இதுக்கான டாக்ஸை கட்டு, உனக்கு லைசன்ஸ் முடிஞ்சு போச்சு. ஷரியத் நமக்கு இப்படி சொல்லல, உனக்கு வியாபாரத்தின் பத்த சட்டம் தெரியல, நீ ஹலால் ஹராம் எல்லாமே தெரியாம நீ என்ன வேணாலும் வியாபாரம் பண்ணு, எல்லா தில்லு முள்ளும் செய்வ, வியாபாரம் சொல்லி மக்களை ஏமாத்துவ. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தாங்க? வியாபாரம் செஞ்சு கண்காணிக்கிறாங்க, மார்க்கெட்டுக்கு போறாங்க. ஒரு சஹாபி பேரிச்சம்பழத்தை கொட்டி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்க, அந்த பேரிச்சம்பழத்துல குவியலுக்குள்ள கையை உள்ள விட்டாங்க, எடுத்தாங்க, உள்ள ஈரமா இருக்குது, மேலெல்லாம் காஞ்சி இருக்குது. ரசூல்லா காட்டி கேட்டாங்க, இது என்ன அப்படின்னு கேட்டாங்க. யார் ரசூல்லா, மழையில நனைஞ்சிருச்சு அப்படின்னா அது வெளியில தெரியுமா, நீ வைக்கணுமா இல்லையா? மன் கஷனா ஃபலைஸ மின்னா அப்படின்னா, எவன் நம்மை ஏமாத்துறான் அவன் நம்மை சேர்ந்தவனே அல்ல அப்படின்னா. சுப்ஹானல்லாஹ், இது இல்ம், இதுதான் கல்வி. ஒவ்வொரு விஷயத்திலும் சஹாபியாக்கள் எப்படி இருந்தாங்க பாருங்க. அல்லாஹ் அக்பர். தங்க வாழ்க்கையில வரக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் ரசூலுல்லாஹ்ட்ட ஓடி போனாங்க, கேட்க போனாங்க. மறைவு, அதாவது ஒரு பெண் சில நேரத்துல வெட்கப்படுவதற்கு கேட்பது, ஒரு ஆணிடம் சொல்லி சட்டம் கேட்பதற்கு வெட்கப்படக்கூடிய விஷயங்கள்ல கூட அன்சாரி பெண்கள் அல்லாஹ் உண்மையை சொல்ல வெட்கப்பட மாட்டான். யா ரசூலுல்லாஹ் எனக்கு இதுல சட்டம் சொல்லுங்கன்னு கேட்டாங்க. நாம அந்த ஹதீஸ் எல்லாம் படிச்சிருக்கிறோம். அப்படித்தான் கல்வியை தேடுவது, இதெல்லாம் அமல் செய்வது. அப்ப இந்த அடிப்படை கல்விக்கு தொடர்ச்சியா தேடப்பட்டுக்கிட்டே இருக்க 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 நம்முடைய வாழ்க்கையில பாருங்க. இப்ப நான் சில விஷயங்கள் உங்களுக்கு சொன்னேன், இதுல சில விஷயமாக நம்ம இதுவரைக்கும் தெரியாத ஒண்ணு தெரிஞ்சிருக்குமா இல்லையா? இப்போ உங்களுக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு நான் தேடிட்டு வரும்போது எனக்கு தெரியாத ஒவ்வொன்றையும் நான் படிச்சுக்கிட்டே இருக்கிறேன். சுப்ஹானல்லாஹ், அவ்வளோ இருக்குது நமக்கு தெரியாது. சுப்ஹானல்லாஹ், இது இது பிள்ளை மக்களுக்கு தெரிஞ்சாகணுமே, இந்த ஒழுக்கம் தெரிஞ்சாகணும், இந்த சட்டம் தெரிஞ்சாகணுமே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்போ கல்விங்கிறது உலமாக்கள்கிட்ட இருந்து, சரியான கல்வி உள்ள மூத்த உலமாக்கள்கிட்ட இருந்து நம்ம தொடர்ந்து குர்ஆன் சுன்னாவுடைய ஆதாரங்கள் இருந்து கற்றுக்கொண்டே இருக்க வேண்டியது. இந்த அடிப்படை கல்வி, ஈமானுடைய இஸ்லாமுடைய அடிப்படை ஹலால் ஹராம் சட்டங்களை பற்றிய கல்வி ஒவ்வொரு முஸ்லீம் கடமை. ஆனால் நிறைய பயான் பண்றதுக்கு, நிறைய ஆய்வு செய்யறதுக்கு, ஒரு ஹதீஸ் சஹீஹா தைஃபா அதை பற்றி ஆய்வு, அதுக்கான மொழி அறிவு, அரபியுடைய நாலேஜ், அதுல சர்ஃப் நஹ்வு, அதனுடைய ப-, பலாகா எல்லாம் படிச்சிருக்கிற எல்லாரும் கல்வியா, எல்லாரும் கடமையா? அது எல்லாரும் கடமை இல்லை. ஆனால் யார் அந்த கல்வி தேடுவதற்கு சக்தியோடு இருக்காரோ அவருக்கு அது கடமை. அதுவும் எந்த நேரத்துல எந்த இடத்துல அந்த கல்விக்கு ஆளே இல்லையோ அப்ப யாராவது அந்த கல்வி படிச்சுட்டு வந்து மக்களுக்கு மக்-, தீனை சொல்லி கொடுக்கணும். ஆனா அடிப்படை கல்வி இதுக்கெல்லாம் பெரிய காலத்தை செலவழிச்சு கற்றுக்கொள்ள வேண்டியதில்லை. அடிப்படையா கொஞ்சம் கொஞ்சமா தேடி தேடி படி. ச-, சஹாபா அப்படிதான் படிச்சுக்கிட்டாங்க, ரசூல்லாவோட அப்படிதான் படிச்சுக்கிட்டாங்க, சுத்தி சுத்தி வந்து படிச்சுக்கிட்டாங்க, உட்கார்ந்து உட்கார்ந்து ரசூல்லாட்ட எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமோ படிச்சுக்கிட்டாங்க. சந்தேகம் வரும்போது கேட்டாங்க மக்கள்கிட்ட, ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க. வீட்டுக்கு போய் கேட்டாங்க. சில நேரத்தில் பெண்கள் ரசூல்லாவுடைய மனைவி மாட்ட சொல்லி கேட்டாங்க, தாங்க நேர்ல கேட்க முடியல, ரசூல்லாவுடைய மனைவிட்ட சொல்லி கேட்டாங்க, கேளுங்க ரசூல்லாட்ட கேட்டு சொல்லுங்க அப்படின்னாங்க. இது கல்வி தேடுதல்.